ஓம் காளி, ஓம் நமச்சிவாய. நம்முடைய சித்தர்களும் முன்னோர்களும் அந்த நம்முடைய வழிபாடு 6 வழிபாடு, சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், கணாபத்தியம் அப்படின்னு சௌரம் அப்படின்னு அந்த 6 வழிபாடுகள். சிவ வழிபாடு, கிருஷ்ண வழிபாடு, முருக வழிபாடு, காளி வழிபாடு, கணபதி வழிபாடு, சக்தி வழிபாடு, கணபதி வழிபாடு, சூரிய வழிபாடு என்ற 6 வழிபாடுகளையும் நம்முடைய தமிழ் முன்னோர்கள், நம்முடைய சித்தர்களும் ரிஷிகளும் அதனுடைய தத்துவத்தையும் அதனுடைய வழிபாட்டையும் தெய்வ நம்பிக்கையும் உணர்ந்து பாடிய பாடல்கள் லட்சக்கணக்காக இருக்கிறது. அந்த எல்லாம் எத்தனையோ எழுதியப்பட்ட பாடல்களும் இலக்கியங்களும் ஓலைச்சுவடிகளும் அழிந்து போயின. ஆனால் அந்த முக்கால்வாசி அழிஞ்சது போக எஞ்சியிருக்க நூல்களில் இருக்கக்கூடிய அந்த தெய்வீக பாடல்களை நாம் பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்கிறது இந்த திருமாலை பற்றி 15 கீழ்கணக்கு 15 மேல் கணக்குங்கிற அந்த இலக்கிய தமிழ் இலக்கிய பாடல்களில் அந்த இலக்கியங்களில் ஒன்றாக எனக்கு எட்டு தொகை நூல்களில் பரிபாடல் என்ற ஒரு இலக்கியத்தில் திருமாலை பற்றிய பெருமையை அங்கு கூறுகின்றார். அந்த திருமாலை பற்றி என்ன கூறுகின்றார், திருமாலுடைய மந்திரம் என்ன, அதனுடைய வலிமையான பாடல்களுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு பார்ப்போம். திருமால் மந்திரம் இது நம்ம இதில் இருக்க நிறைய பாடல் இருக்குது. அதில் ஒரு சில பாடலை மட்டும் நம்ம பார்ப்போம். அதனை தினமும் நம்ம ஒழிக்கும் போது எல்லா பிரச்சனையும் விலகும். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை தீர்க்கக்கூடிய வழிகளை நம்ம முன்னோர்கள் வகுத்துருக்காங்க. என்னென்ன பிரச்சனைக்கு என்னென்ன அப்படிங்கிறத வகுத்து அதை எப்படி நம்ம பக்தியாக கொண்டு போவது, அந்த பிரபஞ்சத்தினுடைய இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை அண்டம் முழுக்க நிறைந்திருக்கிற அந்த மகா சக்தியான அந்த சக்தியை எப்படி நம்ம வணங்குவது, அதனுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த பாடலில் நிறைய வரும். ஒரு சில பாடலை மட்டும் நம்ம பார்ப்போம். திருமால் மந்திரம் இது மந்திரமாக நம்ம தினமும் சொல்லலாம். மா ஆ யோ ஏ, மா ஆ யோ ஏ, மரப்பிறப்பருக்கும் மாசில் சேவடி மனிதிகள் உருவின் மா ஆ யோ ஏ அப்படின்னு நம்ம அந்த வேதங்களில் வர்ற மாதிரியே அந்த ஒளியாக புகழ்ந்து பாடியிருக்காங்க. தமிழில் இந்த மாதிரி ஒரு தூய்மையான மந்திர விளக்கத்தை சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, மாயவனே மாயவனே, மா ஆ யோ ஏ, மா ஆ யோ ஏ, மாயப்பிறப்பருக்கும் மரப்பிறப்பருக்கும் மாசில் சேவடி மனிதர்கள் உருவின் மா ஆ யோ ஏ அப்படின்னா மாயவனே மாயவனே, மீண்டும் மீண்டும் பிறக்கும் பிறவித்தலையை அறுத்து அந்த துயரிலிருந்து விடுவிப்பவரே, அந்த பிறவி துயரை விடுவிக்கக்கூடிய மாயவனே, குற்றமற்ற பாதங்களையும் நீலமேனி போல் திகழும் உன் உருவனையும் கொண்ட மாயவனே போற்றி, எங்களுக்கு அந்த பிறவி அறுப்பாயாக அப்படிங்கிறத சொல்றாரு. அடுத்த பாடல், ஆயிரம் ஆயிரம் அனர்தலை அருவாய் கொண்ட சேவல் ஊர்தியும் செங்கன் மா ஆள் ஓவென கிளக்கும் கால முதல்வனை ஏ ஏ என கிளத்தலின் இணைமையினர்க்கு அறிந்தினம். ஆயிர அனர்தலை அருவாய் கொண்ட சேவல் ஊர்தியும் செங்கன் மா ஆள் ஓவென கிளக்கும் கால முதல்வனை ஏ ஏ என கிளத்தலின் இணைமையினர்க்கு அறிந்தினம் அப்படின்னு அந்த சொல்றாங்க. 1000 தலைகளை கொண்ட ஆதிசேஷனை அந்த விளக்கம். 1000 தலைகளை கொண்ட படம் எடுத்து ஆடக்கூடிய ஆதிசேஷனாய பாம்பு. அந்த ஆதிசேஷனாய பாம்பை வாயில் கவி கொண்டிருப்பவன் கருடச்சேவலாகிய கருடர். அந்த கருட வாகனம் கருடர் என்ன செய்கிறாரு, அந்த 1000 தலையில கொண்ட பாம்பு தலையை உயர்த்து படம் எடுக்கக்கூடிய அந்த பாம்பையே வாயில் கவி கொண்டிருப்பவன் கருட சேவலாகிய பாம்பு. இப்போ சேவல் என்பது அந்த ஆண் வலிமையான வாகனம், ஒரு உறுதியான முன்னோக்கி செல்லக்கூடிய வாகனம், ஆண் தன்மையுள்ள வாகனம் என்று அர்த்தம். சேவல் என்ற கோழியை மட்டும் குறிக்காது, அந்த இடத்தை பொறுத்து சேவல் என்பது ஆணுக்கு குறிக்கும். ஆண் பறவைக்கு அந்த சேவல் என்று ஆணுடைய நிலைக்கு அதை குறிக்கும். கருட சேவல் அப்படிம்பாங்க. இப்போ கொங்கு கவர் சேவல் அப்படிம்பாங்க. கொங்கு கவர் சேவல் அப்படின்னா கொங்கு கவர் சேவல் அப்படின்னு நம்ம இலக்கியங்களை சொல்லுவாங்க. அப்போ சேவல்ங்கிறது கொங்குனா தேனு, தேனை உண்ணக்கூடிய சேவல்னா இது வண்டு. இந்த இடத்துல வண்டை குறிக்கும். கொங்கு கவர் சேவல், மலர்களில் தேன் இருக்கும், அந்த தேனை உரியக்கூடிய வண்டுக்கு பேர் கொங்கு கவர் சேவல்னு பிடிப்பாங்க. அப்போ ஆண் தன்மையில் அந்த மலரை பெண்ணாகவும் அந்த வண்டை ஆணாகவும் குறிக்கக்கூடிய ஒரு ஊமை சொல். அப்போ வந்து அந்த ஆண் பறவையை சேவல் என்று சொல்வார்கள். அது மாதிரி 1000 தலைகளை உசத்தி படமெடுத்து ஆடக்கூடிய ஆதிசேஷன பாம்பையே தன் வாயில் கவி கொண்டிருப்பான் சேவல், கருட சேவல், கருடர். அப்படிப்பட்டவர் உன்னுடைய வாகனமாகும். அந்த கருடனும் ஒரு சமயம் நீ ஊண்டிய விரலின் அழுத்தத்தை தாங்க முடியாமல் செங்கட் மாலே என்னை காத்தருளுவாய் என்று தாங்க முடியாமல், அதனுடைய பாரம் தாங்க முடியாமல், ஒரு விரலின் பாரம் தாங்க முடியாமல் அது காத்தல்வாய் என்று கதறும். அப்படிப்பட்ட அன்பு விளையாட்டை செய்யக்கூடிய திருமாலே, காலங்களை கடந்து நிற்பவரே, காலங்கடந்து நிற்பவரே போற்றி. சாமவேதம் உன்னை பற்றி ஏ ஏ என உன் புகழை எடுத்து கூறுகின்றது. உன் புகழை நாங்களும் எடுத்து உன் பெருமையை கூறுவோம் அப்படின்னு அதை சொல்றது. இந்த பாட்டில் இந்த 4 வரியில அதை பூரா சொல்றது. ஆயிரம் மனதலை அருவுவாய் கொண்ட சேவல் ஊர்தியும் செங்கன் மா ஆள் ஓவென கிளக்கும் கால முதல்வனை ஏ ஏ என கிளத்தனின் இணைமையினருக்கு அறிந்தினம். அரகுண பாம்பு ஆயிரம் அனர்தல் ஆயிரம் தலைகளை படமெடுத்து ஆடக்கூடிய அந்த ஆதிசேஷனை பாம்பவே கவி கொண்டிருப்பது அந்த கருட சேவல். அந்த கருட சேவலை கிருஷ்ணன் உட்கார்ந்திருக்கும் போது அவருடைய விரல் அழுத்தத்தினால் தாங்க முடியாமல் செங்கன் மாலை என்று கதறும். அப்படிப்பட்ட வலிமை திருவிளையாடலை செய்யக்கூடியவன் திருமாலாகும், காலத்தின் முதல்வனாகும். இந்த உலகத்தை காக்கவனும் உலகத்தை பாதுகாப்பவனும் காலங்களை கடந்து நிற்பவனும் திருமாலாகும். அப்படிப்பட்டவன் சாமவேதம் உன்னை பற்றிய புகழ்கின்றது. ஏ ஏ என உன் சாமவேதமும் உன்னை பற்றி புகழ்கின்றது, உன் புகழை எடுத்து கூறுகின்றது. அப்படிப்பட்ட எல்லாம் புகழும் போது நாங்களும் உன் பெருமையை உணர்ந்து புகழ்ந்து உன்னை பாடுவோம் என்று இந்த பாடலில் கூறுகின்றார். அடுத்த பாடல் ஒன்று வருகிறது, அதையும் பார்ப்போம். அப்போ இந்த இது வந்து மா ஆ யோ ஏ மா ஆ யோ ஏ மரப்பிறப்பருக்கும் மாசில் சேவடி மனிதர்கள் உருவின் மா ஆ யோ ஏ ஆயிரம் அனதலை அருவாய் கொண்ட சேவல் ஊர்தியும் செங்கன் மா அல் ஓவென கிளக்கும் கால முதல்வனை ஏ ஏ என கிளத்தலின் இணைமையினர்க்கு அறிந்தினோம். ஓம் திருமாலே போற்றி. அடுத்த பாடலும் அப்படி வரும். அடுத்த பாடலை பார்ப்போம். இப்போ வந்து அந்த திருமால மந்திரம் தொடர்ச்சியாக நம்ம அந்த அதோடு சேர்ந்து இதை தினமும் சொல்லும்போது நமக்கு திருமாலுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். பக்தியினுடைய முழு தெய்வீக இன்பமும் நமக்கு கிடைக்கும். தீயினுள் திரள் நீ, பூவினில் நாற்றம் நீ, கல்லினுள் மணி நீ, சொல்லினுள் வாய்மை நீ, அறத்தினுள் அன்பு நீ, மரத்தினுள் மைந்த நீ, வேதத்து மறை நீ, பூதத்து முதலும் நீ, வெஞ்சுடர் ஒளியும் நீ, திங்களுள் அழியும் நீ, அனைத்தும் நீ, அனைத்தின் அனைத்தின் உட்பொருளும் நீ, உறைவும் உறைவதும் இலையே உண்மையும் மறைவியில் சிறப்பின் மாயமார் அணையை முதல் முறை இடைமுறை கடமுறை தொழில் பிறவா பிறப்பிலை பிறப்பித்தோர் இலையே.
அப்படின்னு இந்த பாடலுடைய அர்த்தம் நமக்கு வெளிப்படையாக இருக்குது. தீ இல்லை, தீயினுள் நெருப்பு போல சூடு மாதிரி, தீயினுள் நெருப்பாகவும் பூவினில் மலரில் மணமாகவும் கல்லினுள் மணியாகவும், கல்களில் மாணிக்க மாதிரி கல்லாகவும் உயர்ந்த கல்லாகவும் சொல்லின் வாய்மையாகவும், இந்த மாதிரி நமக்கு இந்த கருத்து வெளிப்படையாக இருக்கும். இதை வந்து நம்ம தினமும் அந்த பாடலோடு சேர்ந்து நம்ம சொல்லும்போது முழுமையான திருமாலுடைய அன்பும் அருளும் முழுமையாக கிடைக்கும். அதோடு சேர்ந்து அவர் சொன்ன கொள்கையை, திருமாலுடைய கொள்கையும் கோமாதை வளர்ப்பதும் உயிர்களை பாதுகாக்குமான ஒரு அன்பு சார்ந்த கொள்கையை நாம் பின்பற்றி கொண்டு இந்த மந்திரத்தை நாம் சொல்லும்போது முழுமையான திருமாலுடைய அருள் நமக்கு கிடைக்கும். தீயினுள் திரள் நீ, பூவினுள் நாற்றம் நீ, கல்லினுள் மணியும் நீ, சொல்லினுள் வாய்மை நீ, அறத்தினுள் அன்பு நீ, மரத்தினுள் மைந்த நீ, வேதத்து மறை நீ, பூதத்து முதலும் நீ, விஞ்சுடர் ஒளியும் நீ, திங்களுள் அழியும் நீ, அனைத்தும் நீ, அனைத்தின் உட்பொருளும் நீ, உறைவும் உறைவதும் இலையே உண்மையும் மறவியில் சிறப்பின் மாயமார் அணையை முதல் முறை இடைமுறை கடமுறை தொழிலில் பிறவா பிறப்பிலை பிறப்பித்தோர் இலையே. ஓம் திருமாலையை போற்றி, ஓம் மாயனே போற்றி, ஓம் மாயக்கண்ணனே போற்றி, ஓம் மாயனே போற்றி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.